எங்கள் வீட்டுக்கு சப்போட்டா கன்று வைக்க போக நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து வைப்போம். செடி வைக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பத்தா அஹ், எறும்பு மருந்து போட்டிருக்காங்க. ஏன்னா கரையான் ஏறாமல் இருக்கிறதுக்கு. சரி வாங்க, செ- செடி வைப்போம். அம்மா. நீங்களும் வீட்டில் செடி வைங்க. வெயில் தெரியாது, மல் மழை வரும். செடிக்கு மண்ணை போடுவோம், நீங்களும் வாங்க. கையை இப்படி வச்சு ஊற்றுவோம். சப்போட்டா கண்ணை வச்சாச்சு. வாங்க ஒன்று காட்டுவேன். மாங்காய் செடி வச்சிருக்கு. இது என்- என் பச்சைக்கு வச்சது. நீங்களும் உங்க பிறந்த நாளைக்கு ஒவ்வொரு செடி வைங்க. நாமளும் மரம் வளர்ப்போம். நன்றி. நான் உங்கள் மா விகாஸ்.